கே.சி.ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியின் இருபத்தி மூன்றாவது பட்டமளிப்பு விழா. கே.சி.ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி தனது இருபத்தி மூன்றாவது பட்டமளிப்பு விழாவை மிகுந்த உற்சாகத்துடன் நடத்தியது. டான்சிம் அமைப்பின் கீழ் இயங்கும் ஸ்டார் ஆஃப் தமிழ்நாடு அமைப்பின் இலக்கு இயக்குனர் திரு சிவராஜ ராமநாதன் இந்நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வை இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் தலைவர் முனைவர் ஆனந்த் ஜேக்கப் வர்கீஸ் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் முத்துக்கண்ணன் வரவேற்புரை நல்கியதுடன் பட்டமளிப்பு நாள் அறிக்கையை வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் கே.சி.ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியின் இயக்குனர் முனைவர் ஆனி ஜேக்கப், இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் துணை இயக்குனர் திரு எனிட் வர்கீஸ் ஜேக்கப், கே.சி.ஜி டெக் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எம் முத்துக்கண்ணன், கல்வி புலங்களின் தலைவர் முனைவர் ஜி பிரபாகரன் ஆகிய முக்கியஸ்தர்களும் மற்றும் கல்லூரியின் அனைத்து அலுவலர்களும் ஊழியர்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கல்லூரி வளாகத்தில் நிகழ்ந்த இந்நிகழ்வில் இந்திய விமான நிலையங்கள் ஆணையத்தின் கீழ் இயங்கும் சென்னை விமான நிலைய இயக்குனர் சி வி தீபக் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொள்ளாயிரத்து பதினைந்து பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். சிறப்புமிகு இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டை சேர்ந்த தரவரிசையில் பதினைந்து இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை சேர்ந்த பத்தொன்பது தரவரிசை இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் பதக்கங்கள், ரொக்கப்பரிசு மொத்தம் ரூபாய் ஏழு லட்சம் ஆகியவை பட்டங்களோடு சேர்த்து வழங்கப்பட்டன. கே சி எஸ் கல்வி நிறுவனம் மேற்கண்ட கல்வியாண்டு மாணவர்களில் தொண்ணூத்தி நான்கு பேருக்கு வளாக நேர்காணலில் வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துள்ளது. மேலும் சிவில், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொறியியல் துறை மாணவர்களுக்கு அவர்தம் துறை சார்ந்த நிறுவனங்களிலேயே நூறு சதவீதம் வேலைவாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. இவ்விழாவில் தலைமை உரை நிகழ்த்திய கல்லூரியின் தலைவர் முனைவர் ஆனந்த் ஜேக்கப் வர்கீஸ் தொழில் ரீதியான வெற்றியில் அறநெறிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். இன்றைய உலகம் தொழில்நுட்பமும் போட்டியாலும் இயங்குகிறது. இச்சூழலில் அறநெறிகள் தாம் உங்களை வழிநடத்தும் சக்தியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பொறியாளராகவோ, ஒரு ஆராய்ச்சியாளராகவோ, ஒரு தொழில் முனைவராகவோ அல்லது அரசு ஊழியராகவோ யாராக வேண்டுமானாலும் ஆகலாம். ஆனால் சமூகத்துக்கு திரும்ப செய்ய வேண்டிய கடமைகள் உங்களுக்கு இருக்கின்றது என்பதை மறக்கலாகாது என்றார். பட்டங்கள் எப்பொழுதுமே தனி மனித சாதனைகள் மட்டும் குறிப்பதல்ல, மாறாக உலக மேன்மைக்காக உழைக்க வேண்டியதன் அவசியத்தை குறிக்கும் குறியீடுகளும் ஆகும் என்றார்.
I'm assuming there are thousand graduates here, and whatever I'm going to share, three or four impactful facts will reach only to two percent, that is around twenty numbers. Let me come back to you this number concept at the end of my speech. And let me see who are those twenty people are. Okay. So I just want to share one important, uh, statement which I believe which is very, very strong, very, very fundamental and very, very powerful. It's nothing but change is the only constant factor. மாற்றம் ஒன்றே மாறாதது. Change is the only constant factor. Just imagine, I'm not going to give you any lectures. Few very, very simple thoughts which I expect to trigger your thoughts, because we are going through a remarkable time space where none of our ancestors from the day one of humankind, மனிதகுலம் தோன்றிய முதல் நாளிலிருந்து இன்று வரை நாம் பார்த்திராத ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Means from the day one of humankind, we are undergoing a time space where no one, none of our ancestors have seen. Recently, I have, uh, come across a report.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.